வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாருமே எப்பவும் நல்லா இருக்கணும். முருகனுக்கு லட்சக்கணக்கான பேர் பாத யாத்திரை போகிறத நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். பாத யாத்திரை எப்படி உருவாச்சு, எப்படி இந்த பாத யாத்திரை வந்து மக்களுக்குள்ள இவ்வளவு பிரபல்யமாக இவ்வளவு பேர் பாத யாத்திரை போகிற அளவுக்கு உருவானதுக்கு ஒரு வரலாறு இருக்கும் இல்லையா? அந்த வரலாறை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். அதாவது 18ஆம் நூற்றாண்டில், அதாவது சுமார் 450 வருடங்களுக்கு முன்னாடி, அப்போ வந்து போக்குவரத்தே வந்து வசதியே இல்லை. ஆனால் அப்போ காலத்துலேயுமே வணிக ரீதியாக வியாபாரம் பண்ணுறது தான் அப்போ வந்து எல்லாருக்குமான ஒரு, அதுவும் அதிகபட்சம் ரொம்ப வசதியானவங்க தான் அந்த வணிக ரீதியான வியாபாரம் கூட பண்ணுவாங்க. அந்த வகையில் நாட்டுக்கோட்டை செட்டி அப்படின்னு சொல்லி ஒரு நகரத்தார், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர், அவர் வந்து அந்த ஊர்லேயே பெரிய பெரிய ஒரு பணக்காரர், வணிக ரீதியாக பெரிய முன்னேற்றத்தில் இருந்தவர். திடீர்னு பார்த்தா சருகல்கள் வந்து அதிகமாக வருது. அவருடைய வணிக ரீதியான செயல்களில் நிறைய வந்து நஷ்டத்தவே சந்திச்சுட்டே இருக்காரு. அப்போ ரொம்ப மன கஷ்டத்தில், என்னடா இது இவ்வளோ தூரம் இப்படி மோசமான நிலைக்கு போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லி அப்போ தான் வந்து பழனி மலை முருகப்பெருமான வேண்டிக்கிறாரு மனதார. எப்படி வேண்டிக்கிறாரு அப்படின்னா, எனக்கு இந்த வணிக ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து நான் மீண்டு எனக்கு மறுபடியும் வணிக ரீதியில இந்த வணிகத்துல எனக்கு நிறைய லாபம் கிடைக்கும் போது அந்த லாபத்துல ஒரு பங்கை உனக்காக நான் தரேன் அப்படின்னு சொல்லி முருகனுக்காக வேண்டிக்கிறாரு. அப்படி வேண்டிக்கிட்ட தினத்திலிருந்து அவருக்கு எதை தொட்டாலும் பொன்னாக மாறி இருக்கு. என்ன செய்தாலும் நலமாகவே முடிவிட்டுருக்கு. அப்போ இந்த முடிவுகள் நல்ல ஒரு திருப்தி அவருக்கு கொடுக்கும்போது முருகனுக்கு உகந்த ஒரே விஷயம், நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை நம்ம செய்யக்கூடியது இல்லையா? அந்த வகையில முருகனுக்காக அந்த வணிக ரீதியில கிடைச்ச அந்த ஒரு லாபத்தை எடுத்துக்கிட்டு அவர் முதல் முதலாக அவர் மட்டுமே பாத யாத்திரை போயிருக்காரு பழனியை நோக்கி. நேரடியாக பழனிக்கு பாத யாத்திரை போய் முருகனுக்காக வேண்டிக்கிட்ட அந்த ஒரு பங்கு அந்த லாபத்தை வந்து முருகன்கிட்ட செலுத்திட்டு அவர் வந்துடுறாரு. அவர் வணிக ரீதியாக அப்படி போய் வர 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 வணிக ரீதியில ரொம்ப பெரிய அளவுல இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோட்டை செட்டின்னு சொன்னாங்கன்னா அந்த குறிப்பிட்ட அந்த நகரத்துல அந்த ஒரு சமூகத்தினர் ரொம்ப பெரிய பேரோடு புகழோடு வாழ்ந்த ஒரு நபர். அதுக்கு பிறகு காலங்கள் வர வர என்ன பண்ணிட்டாருன்னா, குழுக்களாக அவர் போகும்போது கூட இருக்கிறவங்களாம் நாங்களும் வரோமே, நாங்க இதை வேண்டிக்கிட்டோம், எங்களுக்கு நடந்துருச்சு, நாங்க வரோமே, நாங்க இப்போ எங்களுக்கு வேண்டி நாங்க வேண்டினது எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா வந்து அவரோட இந்த பாத யாத்திரையில கலந்துக்க தயாராயிட்டாங்க. இப்போ முதல் முதல்ல போன முதல் நபர் நாட்டுக்கோட்டை செட்டியார்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நபர் மட்டும்தான். அவர் ஆரம்பித்த பிறகு வேண்டிக்கிட்டது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருக்கு எல்லாருக்குமே. 10 பேரு, அடுத்து 100, அடுத்து 1000, அடுத்து லட்சாதி லட்ச மக்களுக்கும் போய் இந்த பாத யாத்திரை நிகழ்வு சென்றடைஞ்சிருக்கு. எண்ணியதை எண்ணியபடி முடித்து கொடுக்கக்கூடிய வல்லமை முருகப்பெருமான் கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கூட இருந்து குழந்தையாகவும் பெரியோராகவும் எல்லா வகையிலும் நம்ம தோள்ல தட்டி கொடுத்து நான் இருக்கையா உனக்கு அப்படின்னு பேசி நமக்கு நம்மளுடைய பிரச்சனைகளையும் கர்மாக்களையும் குறைக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த வகையில இந்த பாத யாத்திரை அப்படிங்கிறது ஒரு புனித பயணம். இந்த புனித பயணம் தன்னை வருத்தி தனக்குள் இருக்கக்கூடிய அந்த கர்மாவை குறைத்து முருகனே சரணாகதி, வீடு வாசல் மனை உறவு கஷ்ட நஷ்டங்கள்னு எல்லாத்தையும் தூக்கி வீட்டுல ஓரமா வச்சுட்டு இந்த ஒரு ஆத்மாவை இந்த ஒரு உடலோடு அப்படியே எடுத்து செல்லக்கூடியதுதான் இந்த ஒரு புனித பாத யாத்திரை. இந்த பாத யாத்திரை செல்லக்கூடிய அத்தனை மக்களுமே இந்த ஆத்மா, அவங்களுடைய ஆத்மா புனிதப்பட்டு கர்மாக்கள் குறைக்கப்பட்டு எண்ணியதெல்லாம் நடந்ததை இன்னைக்கு எத்தனையோ லட்ச மக்கள், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, லட்ச மக்களுக்கு மேல நிரூபிக்க முடியும். ஒரு சரணாகதி அடைஞ்சிட்டோன்னு வைங்களேன், ஒரு இப்போ அம்மா குழந்தை, கணவன் மனைவி, இல்லை உறவுகள் நட்புகள், இப்படி ஏதோ ஒன்று முழுமையா நம்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்காக என்ன வேணா பண்ணலாங்கிற ஒரு நிலையை வந்து கொடுக்கக்கூடியது தான் இறைவன் மீது நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பேரன்பு. அந்த அன்புல வேல் குத்திக்கிறது, காவடி தூக்கி சுமக்கிறது, பாத யாத்திரை போறது, முருகனுக்காக வேண்டிக்கக்கூடியது எல்லாமே முழுக்க முழுக்க அன்பினால் மட்டுமே, பக்தியினால் மட்டுமே தான் நம்மளுடைய ஆத்மா புனிதப்பட்டு கர்மாக்கள் குறையக்கப்பட்டு ஒரு பாத யாத்திரை போறோன்ற முடிவுக்கு வர்றோம் அப்படின்னு சொன்னா அன்றையிலிருந்து அத்தனை ஆத்மாக்களுமே அது ஏதோ ஒரு பெரிய ஒரு நன்மை, பெரிய ஒரு புனிதம் அடையிறதுக்காகத்தான் அந்த ஒரு பேர் முடிவை எடுக்க முடியுமே தவிர இருக்கிற எல்லாராலுமே பயணப்பற்ற முடியாது. அந்த வகையில பாத யாத்திரை செல்வது அப்படிங்கிறது இப்போ பழனிக்கு மட்டும் இல்லை, திருப்பதிக்கே பாத யாத்திரை போறவங்கள பார்க்க முடியும். அந்த காலங்கள்ல எல்லாம் காசிக்கு பாத யாத்திரை போவாங்க. இன்னைக்கு தான் நடைங்கிறது காலங்கள் மாற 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 இந்த நடைங்கிற ஒரு விஷயம் குறைந்து போயிடுச்சு. அப்பவும் நிறைய மக்கள் நடந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த பாத யாத்திரை செல்லக்கூடிய ஒவ்வொரு புனித ஆத்மாவும் முருகனை சரணாகதி அடைந்து முருகனே கதின்னு போய் சேரும்போது நமக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லாம இன்பமான ஒரு வாழ்வை, ஒரு இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, இனி இருக்கக்கூடிய எத்தனை எத்தனை ஜென்மம் நம் மனிதராக பிறப்பெடுத்தாலும் அத்தனை பிறப்பிலும் முருகன் நமக்கு கடமைப்பட்டவராக நமக்கான நன்மை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடவுள் நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னு சொன்னா பாத யாத்திரை மேற்கொள்றதுல எந்த ஒரு சங்கடமும் தேவையில்லை. தாராளமாக பாத யாத்திரை போய் பயணப்பட்டு நம்மளுடைய ஆத்மாவும் நம்மளுடைய கர்மாக்களும் குறைந்து முருகப்பெருமானினுடைய பேரருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். அப்புறம் இன்னொரு பெரிய ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு இந்த பாத யாத்திரை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு சின்ன வயசில் ஒரு 7, 8, 9 அந்த மாதிரியான வயசில் பாத யாத்திரை நாங்கள் போகிறதுண்டு. என்னோட தாயார் என்னை அழைச்சிட்டு போகிறதுண்டு. பழனி அப்படிங்கிறதுக்கும் எனக்கும் மிகப்பெரிய ஒரு கனெக்ட் இருக்குது, முருகனுக்கும் எனக்குமே. ஏன்னா சின்ன வயசுல இருந்து முருகனுக்கு மாலை போடுறது, பாத யாத்திரை போகிறது, இது எல்லாமே வந்து ரத்தத்தில் ஊறி போன ஒரு மிகப்பெரிய விஷயம். அதனாலேயோ என்னவோ முருகன் இன்றைக்கும் என்ன ஒரு குழந்தையா தாயா கூடவே இருந்து என்னை பார்த்துக்கிறாரு. அந்த வகையில் ரொம்ப நாள் கழித்து விட்டு போன ஒரு யாத்திரையை தொடரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இந்த தொடர்ச்சியில் நீங்கள் யாராவது கலந்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு மனசு இருந்தது அப்படின்னா எந்த ஒரு செலவும் கிடையாது. மாலை போட்டுக்கொள்வதிலிருந்து கோவிலுக்கு சென்று தரிசனம் முடிக்கும் வரைக்கும் அத்தனை செலவுமே நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செலவாகத்தான் இருக்குது. நான் ஏற்றுக்கொள்வேன். என்னோடு பாத யாத்திரை வர விருப்பமுள்ள நபர்கள் தாராளமாக பாத யாத்திரை வரலாம். அதாவது பௌர்ணமி அன்று வியாழக்கிழமை, அதாவது வரக்கூடிய 4ஆம் தேதி பௌர்ணமி அன்று வியாழக்கிழமை மாலை போடுறாங்க. நம்மளுடைய நாகபுரத்தில் இருக்கக்கூடிய நாகபுரத்து இறைவிகள் கிட்ட குழந்தை வேலப்பராக வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான அருகில மக்கள் மாலை போடுறாங்க. உங்க யாருக்காவது மாலை போடணும், அம்மாவோட பாத யாத்திரை போகணும்னு விரும்புனீங்கன்னா முன்பதிவு செய்து வந்து பௌர்ணமி அன்று மாலை அணிவிச்சு கொள்ளலாம். மாலை அணிவிச்சதிலிருந்து 22 நாள் விரத முறைப்படி கடைபிடிச்சு வரக்கூடிய 25ஆம் தேதி 25/12/2025 அன்று நம்ம வந்து ஆலயத்துக்கு பாத யாத்திரையாக கிளம்புறோம். ஆக மாலை போடணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, பாத யாத்திரை போகணும்னு விருப்பப்படுறவங்க முன்கூட்டியே கோவில் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பௌர்ணமி அன்று மாலை அணிவிச்சு கொள்ளலாம். மேலும் விவரங்கள் தெரியணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு விசாரிச்சுக்கோங்க. சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவை பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.